தற்போது வந்துட்டு நம்மளுடைய ட்விட்டர்ல ட்ரெண்டிங்ல இருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறந்த முன்னாள் ராணுவ அதிகாரியின் மகள் ஒருவர் வந்துட்டு அவங்களுடைய கையில வந்துட்டு ஒரு சின்ன அட்டையில எழுதி வச்சிருந்தாங்க ஒரு ஸ்லோகன். அந்த அட்டையில என்ன இருந்துச்சுன்னா, என்னுடைய அப்பா இறந்ததுக்கு காரணம் வந்துட்டு பாகிஸ்தான் அல்ல, போர் தான். இந்த விஷயத்தை வந்துட்டு பேசி தீர்த்துக்கிட்டு இருந்தா எங்க அப்பா இறந்திருக்க மாட்டாரு, எங்க அப்பா மட்டும் இல்ல இந்தியாவுல பல பெண்களுக்கு என்ன மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான வசனத்தோட பேசியிருந்தாங்க ஒரு பெண். இந்த வீடியோ தான் வந்துட்டு தற்போது நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துல மிகப்பெரிய ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஆனா இதை கலாய்க்கிற விதமா வந்துட்டு நம்மளுடைய சேவாக் பண்ணிருக்க விஷயம் தாங்க ரொம்பவே வந்துட்டு அருவருக்கத்தக்க விஷயமா வந்து வந்துட்டு இருக்கு. அதாவது சேவாக் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் 3 சதம் அடித்தது வந்துட்டு நான் அடிக்கல, என்னோட பேட் தான் அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கலாய்க்கிற விதமா பேசியிருக்காரு. அந்த பொண்ணு பேசுனது சரியோ தப்போ அதை பத்தி சொல்ல எனக்கும் தகுதி இல்லைங்க. ஆனா அந்த பொண்ணு அவங்க அப்பா இருந்த மன கஷ்டத்துல பேசியிருக்கு. பல பேரோட அப்பாக்கள் இது மாதிரி இறந்திருக்காங்க அப்படின்ற கஷ்டத்துல தான் அந்த பொண்ணு இதை சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்துட்டு நம்மளுடைய சேவாக் அவர்கள் கலாய்த்தது ரொம்ப மிகப்பெரிய தப்பா தான் இது வரைக்கும் நானும் பார்த்துட்டு இருக்கேன், தமிழக மக்களும் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது தமிழக மக்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது தமிழக மக்களுக்கு ஆதரவாக ட்விட்டர்ல வந்துட்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கும் சேவாக் எதற்காக இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களும் ஒரு பக்கம் வந்துட்டு கடுப்பாகி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தமிழ்ல பாடகியான சின்மயி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிரிக்கெட்ல வந்துட்டு ஜென்டில்மேன்ஸ் மட்டும்தான் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு கிரிக்கெட்ல ஜென்டில்மேன் ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப அசிங்கமான விஷயம். அது மட்டும் இல்ல, ஒரு ஜென்டில்மேன் இல்லாதவர் எப்படி கிரிக்கெட்ல இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஷேவாக்க வெளுத்து வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அதாவது ஷேவாக்க நீங்க ஒரு ஜென்டில்மேனே இல்ல அப்படின்றத ஷார்ட்டா சொல்லாம கொஞ்சம் எவாபரேட் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. தற்போது சின்மயி வந்துட்டு சேவாக்க ட்விட்டர்ல இப்படி பேசின விஷயங்கள் தான் வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.